Ayyanarthunaiயில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். மறுபடியும் ஒரு குழப்பமா அப்படின்ற மாதிரி சேரன் பார்த்தா சந்தா வீட்டுக்கு வந்திருக்காரு. வீட்டு வாசல்ல பார்த்தா சேரன் நின்றுக்கிட்டு இருக்காரு. அனீசு அனீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் வீட்டு வாசல்னு கூப்பிடவும் சந்தா மட்டும்தான் இருக்காங்க. என்ன யாரோ சத்தம் கேக்குது அப்படின்னு சொல்லி சந்தா எந்திரிச்சு வந்து பாக்குறாங்க. வீட்டு வாசல்ல பார்த்தா சேரன். சேரனை பார்த்ததும் இங்க சந்தா வெக்கப்பட்டு கதவு பின்னாடி போய் நிக்கிறாங்க. அனீஸ் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கவும் பையா வெளியே போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சந்தா சொல்லவும் இங்க சந்தாவை பார்த்ததும் பார்த்தா சேரனும் வெக்கப்பட்டு தலையை குனிறாரு. ரெண்டு பேரும் பார்த்தா மாத்தி மாத்தி வெக்கப்பட்டு தலையை குனியவும் சந்தா ஆஹ் உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் இங்க அனீஸ் வரவும் நான் அப்புறம் வரேன் அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும் இல்ல பையா பக்கத்துலதான் கடைக்கு போயிருக்காரு, இப்ப வந்துருவாரு, உள்ள வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லி சந்தா கூப்பிடவும் சரின்னு சொல்லிட்டு சேரனும் பார்த்தா கட்டில போய் இங்க உட்காராரு. சந்தா வேகமா போய் தண்ணியெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தா கொடுக்கவும் சேரனும் பார்த்தா வெக்கப்பட்டுக்கிட்டே வாங்கி தண்ணியெல்லாம் குடிக்கிறாரு. என்ன அனீஸ் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கவும் பக்கத்துல காய்கறி கடைக்கு போயிருக்காரு, இப்ப வந்துருவாரு அப்படின்னு சொல்லி சந்தா சொல்லவும் சரி சந்தா, நேத்தே எனக்கு உன்கிட்ட கேட்கணும்னு தோணுச்சு, உண்மையிலேயே அனிசு சொன்ன மாதிரி என்னைய உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிற சம்மதமா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கவும் சந்தாவுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. வெக்கப்பட்டுக்கிட்டு தலையை குனிறாங்க. இப்படி தலையை குனிஞ்சா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கவும் ஆஹ் அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு சந்தா பார்த்தா சிரிச்சுக்கிட்டே என் கதவு பின்னாடி நிற்கவும் சொல்லு சந்தா என்னைய உனக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கவும் ஆ அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா தலையை மட்டும் பார்த்தா சந்தா ஆட்டுறாங்க. இப்படி தலையை ஆட்டினா என்ன அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கவும் என் எனக்கு உங்களை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தா பார்த்தா வெக்கப்பட்டுக்கிட்டே சொல்லவும் நிஜமாவே என்னைய உனக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கிறாரு. ம் உண்மையிலேயே எனக்கு உங்களை பிடிக்கும், நான் முத தடவை உங்களை பார்த்தப்பயே உங்களை பத்தி ஒரு நல்ல அபிப்பிராயம் மனசுக்குள்ள வந்துச்சு. அதுக்கப்புறம் அனிசுபையா தான் சொல்லிச்சு இந்த மாதிரி உங்களுக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு. அதுக்கப்புறம் நான் உங்க மேல இருந்த அபிப்பிராயத்தை அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அனிசுபையாவா என்னைய உங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கிற சம்மதமான கேட்கையில தான் என்னுடைய மறுபடியும் மனசுல இருந்த ஒரு அபிப்பிராயம் வெளியே வந்துச்சு. அதனாலதான் எனக்கு உங்களை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தா தயங்கி தயங்கி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் சந்தாவும் சேரன் கிட்ட கேக்குறாங்க, அதே மாதிரி என்னையும் உங்களுக்கு பிடிக்குமா? திடீர்னு அனிசுபையா இந்த மாதிரி உங்ககிட்ட கேட்டுட்டாரு, நீங்க இத பத்தி தப்பா எதுவும் நினைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு சந்தா கேட்கவும் அப்பதான் சேரன் சேச்சே இதுல தப்பா நினைக்க என்ன இருக்கு, அனீசு யதார்த்தமா தானே கேட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் ரொம்ப சந்தோஷமா சொல்லவும் அப்ப என்னைய உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லி சந்தா கேட்கவும் ம் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் பார்த்தா தலையாட்டவும் அப்படின்னா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தா கேட்கவும் பிடிக்கும், எனக்கும் உன்னைய பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சேரனும் பார்த்தா வெக்கப்பட்டுக்கிட்டே சொல்லவும் ரெண்டு பேரும் மனசுக்குள்ள இருக்கிற காதலும் பார்த்தா வெளியே வந்துருது. ரெண்டு பேரும் ஆள் ஆளுக்கு மாத்தி மாத்தி உன்னை எனக்கு பிடிக்கும் எனக்கு உன்னை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரோடைய விருப்பத்தையும் பார்த்தா சொல்லிக்கிறாங்க. சரி சந்தா, நீ அனீஸெல்லாம் எங்க பிறந்தீங்க, உங்க அம்மா அப்பாலாம் எங்க இருக்காங்க, இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, உன் கூட பிறந்தவங்க யாரும் இருக்காங்களா, இல்ல உங்க சொந்தக்காரவங்களை பத்தி இப்படி உன்னுடைய பிறந்த ஊரை பத்தி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கவும் அப்படியா, ஆஹ் ஆமால இப்ப நீங்க கண்டிப்பா என் குடும்பத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறணும். இப்ப எனக்கும் பையாவுக்கும் உங்க குடும்பத்தை பத்தி தெரியும், ஆனா உங்களுக்கு என் குடும்பத்தை பத்தி தெரியாதுல, இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தா பார்த்தா உள்ள போறாங்க. எங்க போறா அப்படின்னு சொல்லிட்டு சேரனும் பாத்துக்கிட்டு இருக்காரு. உள்ள சந்தா போயிட்டு ஒரு பார்த்தா ஒரு ஆல்பம் மாதிரி இருக்கு, போட்டோ பிரேம் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் எடுத்துட்டு வராங்க. ஆஹ் இவங்க தான் இவங்க தான் என்னை வளர்த்தவங்க, அதாவது என்னையும் அனிசு பையாவையும் வளர்த்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தா பார்த்தா ஒரு போட்டோவை காட்டுறாங்க. அதுல பார்த்தா பல்லவனுடைய அம்மா அனிசு கூட சந்தா மூணு பேர் இருக்கிற மாதிரி போட்டோ இருக்கு. அதுக்கப்புறம் சந்தாவும் பல்லவனுடைய அம்மாவும் எடுத்த மாதிரி போட்டோ இருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு சேரனுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. இவங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் அதிர்ச்சியோட கேட்கவும், ஆ இவங்க தான் இவங்க தான் கிட்டத்தட்ட என்னுடைய அம்மா மாதிரி, அம்மா கிடையாது, பெத்தவங்க இல்லை, ஆனா என்னைய வளர்த்தவங்க, என்னையும் அனிசுபையாவையும் சின்ன வயசுல இருந்து வளர்த்தவங்க. சின்ன வயசுலயே எங்க அம்மாவும் அப்பாவும் எங்களுக்கு கிடையாது, இவங்க தான் எங்களை வளர்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தா சொல்லவும், உண்மையாவா அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கவும், ஆமா, ஏன் இவங்களை உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி சந்தா கேட்கவும், இல்லை இல்லை நான் இப்பதான் அவங்கள பாக்குறேன், அம்மா உங்க அம்மா அப்பா என்ன ஆனாங்க அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கவும், நான் பிறந்ததுக்கு அப்புறம் அம்மாவும் அப்பாவும், அப்பா ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு, அம்மாவும் அதுக்கப்புறம் இறந்துட்டாங்க, ஆஹ் அதுக்கப்புறம் பையாவும் நானும் மட்டும்தான் இருந்தோம். இவங்க நாங்க இருக்கிற ஊருக்கு புதுசா குடியா வந்தவங்க. அப்பதான் இவங்க எங்களை பார்த்துட்டு இவங்க தான் எங்களை தத்தெடுத்து வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கும் குழந்தை, ஆஹ் அம்மா அப்பா ஹஸ்பண்ட் சொல்லிட்டு யாருமே கிடையாது, இவங்க மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு சந்தா சொல்லவும், ஓ சரி இப்போ அவங்க எங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கிறாரு. இப்போ அவங்க ராஜஸ்தான்ல தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தா சொல்லவும், இங்க வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கிறாரு. ஆஹ் வந்தாங்க, நான் இங்க வந்ததுக்கு அப்புறமா ஒரு தடவை என்னையும் அனிசுபையாவையும் பாக்குறதுக்காக வந்திருந்தாங்க, அதுக்கப்புறம் ராஜஸ்தானே போயிட்டாங்க, அவங்க இங்க ஒரு ரெண்டு நாள் கூட தங்கல அப்படின்னு சொல்லிட்டு சந்தா சொல்லவும், அப்படியா இப்ப நமக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணா இவங்க வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கவும், ம் கண்டிப்பா வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தா சொல்லவும், சரி ஆஹ் அப்புறம் உன்னுடைய அம்மா அப்பா போட்டோ வேற யாரும் போட்டோவாவது இருந்தா காட்டு அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கவும், சந்தாவுடைய கூட படிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாரோடைய போட்டோவையும் காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. சேரனுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. பல்லவனுடைய அம்மா சந்தாவை தூக்கி வளர்த்தவங்க அப்படின்னா அப்ப ராஜஸ்தான்ல தான் இன்னும் இருக்காங்களா? அப்ப சென்னைக்கு வந்திருக்காங்க, ஏன் இங்க வீட்டுக்கு வரல? அப்பாவையும் தேடி வரல, பல்லவனையும் தேடி வரல, ஏன் இவங்க இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு சேரனுக்கு பயங்கரமான சந்தேகம். எதனால இப்படி நடந்துகிட்டு இருக்கு? அப்ப நமக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணா கண்டிப்பா அவங்க வீட்டுக்கு வருவாங்க, பல்லவன் கண்டிப்பா அவங்க அம்மாவை பார்த்தாங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனை நடக்குமே, என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சேரனுக்கு பார்த்தா என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல, பயங்கரமான அதிர்ச்சியில இருக்காரு.
சரி சந்தா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், எங்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தா கேட்கவும், இருங்க பையா வரவும் அதுக்கப்புறமா போங்க, சாப்பாடுலாம் ரெடி ஆயிடுச்சு, அப்படியே பையா கூட சேர்ந்து சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லி சந்தா சொல்லவும், இல்ல சந்தா அனிஸ் வந்தா சொல்லு, நான் வந்தேன், நான் அவனை கேட்டேன்னு சொல்லு, நான் கிளம்புறேன், எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேரன் பார்த்தா ஒரே பதட்டமா கிளம்பவும், என்ன வரும்போது நல்லா தான் வந்தாரு, இப்ப குடும்பத்தை பத்தி பேசி போட்டோவெல்லாம் காமிச்சதுக்கு அப்புறமா இவ்வளவு பதட்டத்தோட போறாரு, என்ன ஆச்சு இவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சந்தா நினைச்சு பாக்குறாங்க. என்னவா இருக்கும், இதுல ஏதோ இருக்கு அப்படின்னு சொல்லி சந்தாவுக்கு ஒரு சந்தேகம் வருது. இங்க சேரனும் பார்த்தா வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுல பார்த்தா யாரும் இல்ல, சோழன் இல்ல, நிலா, பாண்டியன் எல்லாரும் பார்த்தா வெளியே போயிருக்காங்க. நடேசன் மட்டும் இருக்காரு. சேரன் பார்த்தா முகத்துல ஒரே பதட்டம் படபடப்பு எல்லாம் இருக்கு. இதை பார்த்தா நடேசன் கவனிச்சுறாரு. டேய் சேரா, என்ன உன் முகமே ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும், சேரன் பார்த்தா எதுவுமே பேசாம அமைதியா இருக்காரு. என்னடா இன்னும் அந்த நிச்சயம் நின்னு போனதை பத்தி நினைச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும், இல்லப்பா அது ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், அப்புறம் ஏன்டா உன் முகம் ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லி நடேசன் கேட்கிறாரு. இல்லப்பா அது வந்து பல்லவனுடைய அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், அவளை பத்தி ஏன்டா இப்ப பேசுற அப்படின்னு சொல்லி நடேசன் கேட்கவும், இல்லப்பா பல்லவனுடைய அம்மா பல்லவனுடைய அம்மா அப்படின்னு சொல்லி சேரன் தயங்கி தயங்கி இருக்கவும், பல்லவனுடைய அம்மா அவளுக்கு என்னடா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும், அவங்க இங்கேதான்ப்பா இருக்காங்க அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லி நடேசன் கேட்கிறாரு. ஆமாப்பா பல்லவனுடைய அம்மா வேற யாரும் இல்ல, சந்தாவையும் அனிசையும் தூக்கி வளர்த்தவங்க அவங்க தான்ப்பா. அவங்க இப்ப ராஜஸ்தான்ல இருக்காங்க. நான் யதார்த்தமா அனிசு வீட்டுக்கு இப்ப ஒரு வேலையா போயிருந்தேன். அப்பதான் சந்தா ஒரு போட்டோ காமிச்சா. அதுல சந்தா, அனிசு, அப்புறம் பல்லவனுடைய அம்மா மூணு பேரும் சேர்ந்து இருக்கிற மாதிரி போட்டோவை பார்த்தேன். அப்பதான் சந்தா சொல்லிச்சு, இந்த மாதிரி இவங்க தான் எங்களை தூக்கி வளர்த்தவங்க, எங்க வளர்த்த அம்மா அப்படின்னு சொல்லுச்சு. எனக்கு அதை பார்க்கவும் பயங்கர அதிர்ச்சிப்பா. இப்ப அவங்க ராஜஸ்தான்ல இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் பார்த்தா அடுத்தடுத்து உண்மையை சொல்லவும் நடேசனுக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறாரு நடேசன்.